வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து நச்சு வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். என்னென்ன மீன்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். மச்சானும் மாமாவும் வந்திருக்கோம் இன்றைக்கி. இதான் அந்த நச்சு வலை. இறக்கம் வந்து கம்மி தான், ஒரு பாகம்தான். மீன்கள் வந்து உழக்குது, மழையுமே வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டு வலை கொண்டாந்தோம். இப்போது மொதல் வலையை மட்டும் இழக்கிறோம். இன்னொரு வலை இந்தா இருக்குது.
ஓ, கச்சா எடுத்துக்கிறியா?
கச்சா இங்கே
ஒரு கச்சா எடுத்துக்கிட்ட யோசிச்சுக்கோ.
இந்த கச்சால தான் வந்து பிடிக்கிற மீனை வந்து போடுவோம்.
யாருக்கு வந்து அது
ரொம்ப நாளைக்கு பின்னோடு இன்றைக்கி தான் வந்து வலை வைக்க வரோம். வலையை வச்சு பார்ப்போம் எப்படின்ட்டு.
மழையும் பாருங்கள், மழை பேஞ்சிட்டே இருக்குது.
இல்லை.
இப்படி வலை
ம்
பாக்கெட்டில் என்ன போட்டிருக்க? பருவத்தில் மேலே எடுத்து வச்சுக்க. தண்ணி கொஞ்சம்
இந்த பாருங்கள், பொடி மீன் நிறைய அலையுது.
ஒடிச்சாங்க. கண்ணா பற்றி அடிக்கிறியா?
கண்ணா பார்த்து அடிக்க போகிறீங்களோ? சரி சரி.
போய் போதே சரி. நீ மேலே என்ன?
இப்போ வலையை இலக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. மீன் பட்டிருக்கு பாருங்கள். அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து பாலை மீன் பட்டிருக்கு. வலையை வந்து ஒட்டி போட்டாங்க. உள்ளே அப்படியே தண்ணியை வந்து களைச்சி விடணும். அப்போ தான் வலையில் போய் மீன் படும். இந்த அடுத்த ஒரு மீன் இந்த மாட்டி கிடக்கு பாருங்கள். சுண்டு பிடியும் கிடக்கு பாருங்க, கீழி.
சாலை மீன் ஆகுது.
இதா இதா பாருங்க, வலையை அப்படியே ஒட்டி கொண்டாடுறாங்க. இதில் ஒரு மீன் பட்டுச்சு இல்லை, போயிட்டோம் வெளியே. அங்கே மீனை தட்டிக்கிட்டு இருக்காங்க.
அங்கே போ, அங்கே போ.
ம்
போய் எடுத்து
மீனை காட்டுங்க. சரி, இந்த இதை எடுத்துட வேண்டியதானே, இது தட்டிட வேண்டியதானே?
கல்லுகளை கொல்லி கடை பற்றியில.
ஆ சரி சரி, அதை முதல்ல எடுங்க.
ஆ இது க சுற்றி இதாக கிடக்கு.
இங்கே பாருங்கள், அந்த சைடு மீன் நிறைய இருக்குது. ஆனால் நீரோட்டம் அதிகமாக இருக்கனால நம்ம வலை இழக்க முடியாது. இது வந்து குண்டு வலை கிடையாது. மீன் இதை விட அங்கே அதிக அளவில் உழக்குது. வலையை கொண்டு போய் ஒரு சைடாக வச்சு விட்ருவோம். நம்மளுக்கு வலை இழக்குனாலும் அதுக்கெலாம் வந்து குண்டு வலை தான் வந்து செட் ஆகும். இறக்கமும் அதிகமாக இருக்கணும். இந்த இறக்கம் பத்தாது. இங்கே பாருங்க, வரிசையாக பட்டு கிடக்கு. அந்த சைடு ஃபுல்லாக பாலை மீனாக பட்டு கிடந்துச்சு. இது ஃபுல்லாக வந்து சுண்டுபிடி.
இது பாலை மீன்.
ஆ காமிச்சேன் காமிச்சேன். இதான் வந்து பாலை மீன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய மீனில் பார்த்திங்கன்னா வந்து முள் அதிகமாக இருக்கும். இந்த சைஸ் மீனில் வந்து முள் நம்ம அப்படி சாப்பிட்றலாம்.
ஆமாம்,
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுருங்க. இந்த வெளியே போயிட்டு பாருங்கள் மச்சான், வெளியே போச்சு பார்த்தீங்களா? மீன் தான், பெரிய மீன். ஆமாம், ஒரு மீன் வெளியே போயிட்டு. மெதுவாளுங்க. இந்தா உள்ளே உழக்குச்சு. இது மாதிரி அந்த முக்குலையுமே வந்து அடுத்த பாடம் வைப்பாங்க.
அந்த இதில் கிடக்கு மீன் பாருங்க.
அந்த முக்கில் தானே.
இதாங்க
இந்த பாருங்க, உள்ளே உழக்குது பாருங்க மீன். இந்தா மாட்டிட்டான். வலையை நல்லா ஒட்டிட்டு உள்ளே களைச்சி விடுவோம். அங்கெல்லாம் பட்டு கிடக்கு பாருங்கள், நிறைய மீன் பட்டுருக்கு வலையில். போயிட்டா? சரி சரி.
முட்டிட்டு தான் கிடக்கு.
ம், இந்த பாருங்க, உள்ளே உழக்குது பாருங்க மீன்.
பொடி மீன் வந்து வெளியே போயிடும். பொடிஸ் நிறைய அலையுது உள்ள. பார்த்தீங்களா? பொடிஸ் எக்கச்சக்கமாக அலையுது.
பட்டு கிடக்கு போட்டா
ஒன்று போல் இருந்து தட்டிக்கிட்டு போகணும்.
இங்கிட்டு தட்டியாச்சு, அங்கிட்டு ஒன்றரை கிடக்கும். அங்கிட்டு போமா, உன்னையும் போய் வாஞ்சிட்டு பார்ப்போம்.
ம் ம்
இங்கிட்டு ஒன்றரை கிடக்கு, நான் கிடக்கேன்.
இதை பாருங்க,
அருமை மீன் அடைச்சி கிடக்கு. கண்ணால் மட்டும் கொண்டு வந்து வச்சு வச்சு அப்படியே
இந்த பட்டு கிடக்கு பாருங்க, ரெண்டு மீன் பட்டு கிடக்கு.
கண்ணால் மீன் பூரா
மச்சான் இங்கிட்டு நிறைய இருக்குது. முதல்ல இதை தட்டுங்க பாருங்க. இதெல்லாம் பாலை மீன். இந்த பாருங்க, உள்ள மீன் நிறைய கிடக்கு. இந்த அங்கே ஒன்று பட்டு கிடக்கு பாருங்க. மச்சான் அவங்களுக்கு பின்னாடி
காலுக்குள்ள கைக்குலையா அலை
கச்சா அவங்கள்ட்ட தானே இருக்குது.
மீன் நிறைய பட்டு கிடக்கு. அவ்வளோ பொடி அவளி மீன் குட்டி, பாலை மீன் குட்டி பாருங்க, பட்டுக்கிட்டே தான் இருக்குது. வலையை ஒட்ட ஒட்ட படத்தான் செய்யும். பாருங்க படுது. இது கொண்டா வா, தூக்கிட்டு போவா.
மீன் கிடக்கு. மீன் மீன் இதை கண்ணால் மட்டும் நீ வளர்க்க.
ஏகப்பட்ட வேறு காட்டாக என்ன வீடியோ போடல வீடியோ போடலான்ட்டு நீ போட்டிருக்கு.
மீனை கண்ணால் கண்ணால் மட்டும் வச்சுட்டு போய் வைவேன். நிறைய மீன் போட்டுருக்கு. கறி மீன் அமைக்கணும்.
ஒத்துக்கிட்டு போயிடாம கச்சால எப்படி வைக்கின்றா மேலே நல்லா ஏற்றி கட்டிக்க
சரி, பூச்சா கட்டிக்கிறேன்னு
கச்சால. நமக்கு பொத்துக்கிட்டு குட்டி தண்ணிக்குள்ளே போட்டு பொத்துக்கிட்டு போயிடாது.
போவாது, ஏன் இழுபட்டு வரும். வெயிலே தட்டிட்டு
அவங்க நண்டு வலை விடுவாங்க. ஃபைபர் போட்டில் போகிறாங்கல்ல களி நண்டுக்கு.
போடு தட்டலையே பொருங்க
வாழை இது
இதான் ஒன்று தான் வருது.
நல்லாயிருக்கும், ஒன்றுக்கும் வராது.
நான் அஞ்சு தண்ணிக்குள்ள உப்பு தண்ணிக்குள்ளே கிடக்கு பார்த்தியா?
ம்
உள்ளே பார்த்துருக்கியா? தொட்ட மாதிரி கிடக்கா? கலக்கு போட போட மீன் போடுவீங்க. அவன் வலையை மட்டும் அந்த கண்ணாக்கு மட்டும் கொண்டாந்துட்டு இழுத்து மட்டும் போட்டு போட்டு வைவேன். இந்த கண்ணாக்கு நேரம் ஓடி இருக்காது மீன். மீன் இல்லை,
நீங்கள் தான் இழுத்துட்டு வரல.
வலையை ஒட்டிடணும்.
உள்ளே அங்கே கொண்டு போயிட்டு மறுபடியும் ஒட்டணும். நம்ம மீன் பூரா உள்ளே தெரிச்சு நிற்கும்.
ம்
இவன் பேர்வாதியில் வச்சு அடைச்சிட்டான். நான் வந்து கண்ணாக்குள்ளே கொண்டு போய் வச்சுல வந்து கொண்டாந்தேன். இந்த மீன் நிறையா அடுத்த தட்டட்டா அப்போ ஆளை பொறுத்த மாதிரி பொறுத்தாது.
இந்தா இருக்கு, இந்தா
பாருங்க, உலகத்து அப்புறம் பிடிங்க. கீழே தட்டி இந்த கிடக்கு.
கீழே எங்கே கிடக்கு?
கீழே போட்டு போட்டுறாது, அது தூர போடு, கீழே உள்ளே போடாது.
இந்தா இருக்குல்ல கீழி. பன்னிச்சத்தையும் வெளியே போட்டுருங்க மச்சான். ஒரு பன்னிச்சத்தை கிடந்துச்சு பொட்டிஸு அந்த கையில் தான் இருக்குது.
ம்
மறுபடியும் வலைக்குள்ள வந்துட்டாம.
நாலு சேலை பத்து சேலை பத்து சேலை நூறுரூவாய்க்கு வாங்கி செஞ்சாலு.
சாலை மீனுக்கு அவ்வளோ ரேட்டுங்க. மீனுமே அந்தளவு பட மாட்டேங்குது சாலை மீன், அதனால தான் அந்த ரேட்டு.
ஆ தட்டு இல்லை
ஐயோ
நிறையா ஓடிட்டு தெரியும்.
ஓட தான் செய்யும்.
அடைச்சி அடைச்சி தான் போடுறேன்.
தட்டிட்டு இந்த பட்டுட்டு பட்டுட்டு அதை முதல்ல விடுங்க, இதை முதல்ல பிடிங்க. தூக்காமல் வலைய.
முட்டுனாலும் உள்ளே தான் கிடக்கும்.
இல்லை நியாயமாக பட்டு கிடக்கு.
எது
இல்லை நியாயமாக பட்டு கிடக்கு.
ம்
பொறுங்க போட்டு வைக்கியா?
நான் போட்டு வையே.
போயிட்டு
தாச்சி விட்டேன்.
குறுங்க பூனைக்குட்டி தேவைப்படும்.
பூனை பேர் நல்லா சாப்பிடுவானா?
ம்
பட்டு இங்கே இங்கே கழிச்சிட்டு போ, கழிச்சிட்டு போ.
ம்
நான் வலையை கொஞ்சம் ஒத்து போட்டுட்டு வந்தால் தான் மீன் அடைச்சி பாலசுப்ரமணியா கண்ணால் வச்சு அடைச்சிக்கிட்டு அப்புறம் ஒதுக்கி கொண்டு வரணுங்க.
ம்
கண்ணால் வச்சு அடைச்சிக்கணும். அப்போ தான் அந்த கண்ணா பின்னால் ஓடாது, மீன் பூரா வலைக்குள்ள வேறு வரும். இன்னும் பேராது வேறு வச்சுக்காயா அது மீன் அங்கே
இப்போ இங்கே வைக்க முடியாதுல்ல, அங்கிட்டு தானே வைக்க முடியும் மச்சான். அண்ணா இங்கிட்டு கலைஞ்சிட்டுல
ஆமாம்,
இப்போ அந்த கீழே தட்டு ஒரு கீழே கிடக்குது.
கீழே கொண்டா.
கருமீன் பூரா முட்டிக்கிட்டு தானே கீழே தட்டிட்டு பாரு ஒன்று மீன் பிடிச்சனால இல்லை அதில்
ஏலக்கடைக்காரை கொண்டு போய் ஏலத்தில் போட போகிறோம் மீனை.
அடிக்கிட்டு அந்த பீடியில் வெட்டின ஓடுறதுல
தூக்குங்க வலைய கச்சாவை பாருங்க.
ஓடுறாங்க வேறு மீன்
இந்தா
கீழே அடக்குது மீன். எங்கடா
இந்தா இருக்குல்ல,
கீழே தட்டியா?
கீழே தட்டிக்கணும்.
நாலு கிடக்கு, ரெண்டு நாடு ரெண்டு கீழே தட்டி கன்னியாக்கா கீழே ஒன்று
ஒரு நாலு மீன் வலையில் இருக்குது. இப்போ கழிக்கிறாங்க. வலையில் இப்படி பாசி ஏறிட்டு பாருங்கள், அந்த பச்சை கலரில் இருக்குது பாருங்கள்.
நவண்டு கிடக்குது இந்த கைக்கில். அதான் நடவலையில் பாரு, ஒன்றா ரெண்டாவது ஒரு மூணு கிடக்கு. அது வழக்கமாக எப்படி
ஏய் இல்லை,
என்ன கச்சா வருது? இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேறு ஒரு ஊடங்கடா.
தூ
பொடிசுனா விட்டுருங்க மச்சான்.
போயிட்டுல
இருக்கு இருக்கு ஊடக மீன் போயிடுச்சு.
ம்
அடுத்து ஒரு பாடு வச்சாங்க. மீனை பாருங்கள், வலைக்குள்ளே இருக்குது. மச்சான் பிரட்டி காட்டுங்க.
கச்சால கொஞ்சம் மீன் போட்டிருக்காங்க.
இந்தா.
அந்த வலையை. சரி சரி மச்சான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.